வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. அதிக உண்மையும் அதிக நேர்மையும் உள்ள ஒரு அற்புதமான ராசி இந்த கடகராசி. சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. ரொம்ப மென்மையான குணம் படைத்தவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதிக அளவு பார்த்திங்கன்னா சென்டிமெண்ட் பார்க்குறவங்க இந்த கடகராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, என்ன செஞ்சால் சாதகமாக மாற்றிக்கலாம், எந்தெந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும், மேன்மை அடைய முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கிறதுனால வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை இந்த கடகராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுடைய விடாமுயற்சி, அன்பு, மற்றவங்களுக்கு உதவுறதுல ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது, இது எல்லாமே நிறைந்தவங்க தான் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள். இவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப யோகமான புத்தாண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக உங்களை பின்தொடர்ந்த ஒரு பிரச்சனை இந்த ஆண்டில் முடிவரையும். அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நாங்கள் இறுதியில் சொல்கிறோம். இதுவரை அஷ்டம சனியோடைய பிடியில் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருந்திருப்பாங்க. இதனால் நிறைய பிரச்சனைகள், நிறைய அவஸ்தைகள், நிறைய கண்டங்களை நீங்கள் தாண்டி வந்திருப்பீங்க. இனி வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிருக்கீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி போன்ற முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி இந்த ஆண்டில் நடைபெறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை இந்த ஆண்டு உருவாக்கும் அப்படின்னே சொல்லலாம். பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளையும் உண்டு பண்ணும். சாதகமாக இருக்கும்போது என்னென்ன மாற்றங்களை நீங்கள் செய்யலாம், சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுறப்ப நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய அளவு நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு. ஏன்னா நீண்ட நாளாக பின்தொடர்ந்த பல விஷயங்கள் இந்த ஆண்டில் உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னே சொல்லலாம். எந்த தொழில் தொடங்குனீங்கனாலும் அதில் சின்ன சின்ன தடைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த தடைகள் எல்லாமே விலகி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த ஆண்டில் நிறைவேறும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த சுபகாரியம் இந்த ஆண்டில் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அடுத்தடுத்து ஒவ்வொரு சுபகாரியமாக உங்களுடைய வீட்டில் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசையும் இந்த காலகட்டத்தில் ஒன்று நிறைவேற இருக்குது. நீண்ட காலமாக நடக்காத இருந்த ஒரு ஆசை இந்த ஆண்டில் கண்டிப்பாக நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இந்த ஆண்டில் நீங்கள் செயல்பட போகிறீங்க. இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இவ்வளோ அடிபட்டாங்க, கூடுதலாக முயற்சி பண்ணி முன்னுக்கு வந்திருக்காங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படிங்கிற ஒரு நல்ல பெயர், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் குரு பெயர்ச்சி நடைபெற இருக்கிறதுனால வீண் விரயங்கள் கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அந்த வீண் விரயத்தை கூட நீங்கள் உங்களுடைய சுய முயற்சியால் லாபகரமாக மாற்றிக்கலாம். வீண் விரயம் ஏற்பட போகுது, அதனால் ஒரு சிலர்லாம் நிலம் வாங்கலாம், வீடு கட்டுறதுக்கான முயற்சியில் இறங்கலாம். இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் ஈடுபடும் போது அந்த வீண் விரயம் வந்து சுப விரயமாக உங்களால் மாற்றிக்க முடியும். முடிந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த கடகராசி அன்பர்கள் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும். பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பேச்சு திறமை சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் ஒரு சிலர்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நிதானமாக இருக்கிறது நல்லது. விபரீத ராஜயோகம் ஏற்பட போகிறதுனால எதிர்பாராத வாய்ப்புகள் பல இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும். குருவுடைய பார்வை மூலமாக வீடு, நிலம், உடைமைகள், குடும்ப ஆதரவு இது எல்லாமே உங்களுக்கு கிடைத்தாலும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு கிடைத்தாலும் கூட சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை வாய்ப்புக்காக காத்துட்ருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலையை ஏற்கனவே செஞ்சிட்ருக்கவங்க மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேல் இடத்துல இருந்து பேசும்போது கொஞ்சம் கவனமாக, தடிமனான வார்த்தைகளை பேசாமல் கொஞ்சம் லேசியான வார்த்தைகளை பேசுகிறது ரொம்பவும் நல்லது. வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி இதெல்லாம் இருக்கக்கூடிய யோகம் இருக்குது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. ஏன்னா கடகராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புத்தாண்டு காலம் முழுவதுமே பெரிய சிக்கல்கள் எதுவும் ஏற்படாது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு. இருப்பினும் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. சேமிக்க முடியாத அளவுக்கு கொஞ்சம் செலவுகளும் கூடவே வரும். அதை சுப விரயங்களாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஜூன் மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா அடிக்கடி தேவையில்லாமல் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் சுப விரயங்களாக மாற்றிக்கிறது, பண விரயத்தை கொஞ்சம் தவிர்க்கலாம். பண வரவு வருமானம் இதெல்லாம் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருந்தாலும் கூட பெரிய அளவு வந்து எதையும் சேமிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கிறது. ரொம்ப நாளாக வீடு கட்டலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் வீடு கட்டுறது, நிலம் வாங்கலாம்னு நினைக்கிறவங்க நிலம் வாங்குறது, இந்த மாதிரி முயற்சியெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா கடகராசிக்கு அஷ்டம சனியினால் திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த அஷ்டம சனியோடைய காலம் முடிவடைந்த நிலையிலையும் இனி வருகின்ற நாட்களில் நீங்கள் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில வாரங்கள்லேயே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதே போல் கேது பெயர்ச்சியால் பல ஆண்டுகளாக திருமணம் நடக்காத இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு வரன் அமையும். குடும்பத்தோடு குலதெய்வ கோயிலுக்கு சென்றுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கடகராசி அன்பர்கள் குடும்பத்தோடு அருகில் குலதெய்வம் இருக்குது அல்லது தூரமாக இருக்குன்னா கூட ஒரு சில நாட்கள் முயற்சி பண்ணி அந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நம்பிக்கையோடு நீங்கள் போய் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய இல்லத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஒரு நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். இல்லத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி ஒன்று நடக்க இருக்கு. முடிந்தால் இந்த கடகராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போய் ஒரு முறை வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. செல்லுங்க, முடிந்தால் இல்லை போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும். இடமாற்றம், வேலையில் மாற்றம், இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்களை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி கூடுதலாக கொஞ்சம் செலவுகளும் கொஞ்சம் அலைச்சலும் அதிகமாக இருக்கும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இது நாள் வரையிலும் சின்ன சின்ன முட்டுக்கட்டைகள் இருந்திருக்கும். அந்த தடையெல்லாம் நீங்கி பெரிய அளவு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டில் முயற்சி பண்ணுறீங்க, வெளிநாட்டு வேலைக்காகவோ வெளிநாட்டில் படிக்கிறதுக்காகவோ முயற்சி பண்ணுறீங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னா வைகாசி மாதம் முதல் ஜூன் மாதம் வரை, அதாவது ஜூன் மாதம் இரண்டாம் பாதி வரை இதெல்லாம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக கிடைக்காம இருந்த அந்த வெகுமதி, பதவி உயர்வு, அதே மாதிரி சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த ஆண்டில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கூடுதலாக உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டெல்லாம் தொடங்குங்க. பெரிய அளவு முதலீட்டை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆண்டில் தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சிறிதாக முதலீட்டு போட்டு தொடங்குங்க. பெரிய முதலீட்டை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது அது கரெக்டாக சொல்ல முடியும். இது பொதுவான பலன்கள். கடகராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி இருக்கிறதுனால ஆண்டு முழுவதும் ஏதோ ஒரு விதத்தில் சின்ன சின்ன செலவுகள் அப்பப்போ வரும். அதை கட்டுப்படுத்த முடியாது. அதனால் செலவுகளை வந்து கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. பேச்சில் நிதானமாக இருங்க. யாருக்கும் எந்த வாக்குறுதியும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொடுக்காதீங்க. ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக கண் பார்வை சம்மந்தமாக ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு சரும பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உணவு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த கடகராசி அன்பர்கள் பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த கடகராசி அன்பர்கள் செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சி மிகுந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். நன்றி. Thank you.